இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகின்ற தலைப்பு, நியாயமான ஆசைகள் இருந்தால் அது நிச்சயம் ஆண்டவன் நிறைவேற்றுவார் என்பதுதான் நமது இன்றைய கதையினுடைய தலைப்பு. எனது சொந்த ஊரான கிராமத்தில் 2 மைல் தொலைவிலே இருக்கிற என்னுடைய நண்பருடைய மருமகன் திருவண்ணாமலையிலே ஒரு சர்க்கரை ஆலையிலே பணிபுரிந்து வந்தார். அவருக்கு அவருடைய குழந்தைகள் எல்லாம் இங்கே வந்து படித்து பயன்பெற வேண்டும் என்ற ஒரு அவா. அவர் என்னை எனது ஆலை வளாகத்தில் வந்து சந்தித்தார். எங்களுடைய சக நிறுவனமான பொன்னி சுகேட்ஸிலே தனக்கு வேலை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர்களும் நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மணி என்ற நண்பருடைய மருமகனுக்கு வேலை போட்டு கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்கள் எங்கள் வீட்டுக்கு தன்னுடைய மனைவி மகனுடன் அடிக்கடி வீட்டுக்கு வருவார். வருகின்ற பொழுது ஒரு நாள் நான் சாப்பிட்டு கொண்டிருந்தேன். அப்பொழுது மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டு கொண்டிருந்த நேரத்திலே அந்த பையன் எனது மனைவியிடம் கேட்டான், அத்தை, எனக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் பிடித்தமாக இருக்கிறது, எனக்கு தருவீர்களா என்று கேட்டான். எனது மனைவியும் ஒரு கண்ணாடி பாட்டிலே அதை போட்டு கொடுத்தார்கள். இதற்கு பின்னாலே அவர்கள் வேறொரு சர்க்கரை ஆலைக்கு அந்த அதிக சம்பளம் காரணமாக சென்று விட்டார்கள். அவர்களை சென்ற மாதம் ஒரு திருமணத்திலே சந்தித்தேன். அந்த பையன் நல்ல உயரமாக இருந்தான். அவன் சொல்லித்தான் நான் அந்த மணியினுடைய மகன் என்று தெரிந்து கொண்டேன். அவனிடம் பேசுகின்ற பொழுது அவன் பழைய ஞாபகத்தை கூறினான். பாட்டியிடம், என்னுடைய அம்மாவிடம் வந்து ஆசைகளை கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்களாம், நீ ஆண்டவனிடம் கேள், உன்னுடைய விருப்பம் நியாயமானது இருந்தால் அது நிச்சயமாக நிறைவேறும் என்று சொன்னான். நான் அவரிடம், இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். நான் MBBS முடித்து விட்டேன் மாமா, மேலும் நான் போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸுக்காக தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். அது நிச்சயம் கிடைக்கும் தம்பி, நல்ல விருப்பத்தை தானே தெரிவித்திருக்கிறாய், நியாயமான ஆசை தானே என்று அவனிடம் சொன்னேன். எனது மனைவிடம் அவன் கூறினான், அத்தை, நான் அங்கே வரும் பொழுது மாமா இந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்டு கொண்டிருந்தார். நான் கேட்ட பொழுது நீங்கள் அதை ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு கொடுத்தீர்கள், அதை அந்த ருசி இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது என்று சொன்னார். நாங்கள் அவனை மிகவும் பாராட்டி, நிச்சயம் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பிஜி கோர்ஸ் உனக்கு MBBSக்கு மேலே இருக்கிற கோர்ஸ் உனக்கு கிடைக்கும் என்று நான் அவர்களிடத்திலே கூறினோம். அப்பொழுது அவனும் எங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் ஊர் திரும்பினோம். அப்பொழுதுதான் எனது தாய் கூறிய அந்த அந்த ஆசீர்வாதம் ஞாபகத்திற்கு வந்தது. அவர்களுடைய ஆசை நியாயமானதாக இருந்தால் நிச்சயம் அது கிடைக்கும் என்று அவர்கள் சொன்னது எனக்கு காஞ்சி பெரியவருடைய அந்த தெய்வத்தின் குரலிலே நான் படித்திருக்கிறேன். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், எவனொருவனுடைய ஆசை நியாயமானதாக இருந்தால், அறத்தை சார்ந்ததாக இருந்தால் அவனுக்கு அது நிச்சயம் நிறைவேறும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். அப்படிதான் இருந்தது. பெரியவர்களெல்லாம் ஒரே மாதிரி எண்ணத்தில் இருப்பார்கள் என்று ஞாபகம் வந்தது. எனவே அந்த நியாயமான அவனுடைய விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று நான் ஆண்டவனிடம் பிரார்த்தித்து இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.